அந்த கடவுள் சொன்ன மாதிரி இவனை சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாதோடனே அவனுக்கு ஞாபகம், ஆஹா நம்ம வேலை கொடுக்கலாம்னு நம்மளை கொன்னுடுமே, நம்மளை விரட்டிட்டு வருதே, என்னடா பண்றது, எங்கெங்கேயோ ஓடி ஒளிவான். ஓடி ஒளியும் போது கடவுள் சொன்னது ஞாபகம் வரும். ஐயோ இவன் கொ- கொல்ல போகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டு, ஐயோ கடவுளே நானே என் உடம்பு பதறுது, எனக்கு நீங்க எப்படியாவது ஒரு வரம் கொடுத்து இந்த பூதத்தை நிறுத்த சொல்லுங்க, ஏ, ஏதோ நான் கேட்டேன், என் உடம்பு முடியாத கேட்டாங்க, இப்படி என்ன கொல்ல வருது கொஞ்சம் காப்பாத்துங்கன்னு கடவுள்கிட்ட சொன்னா நம்ம கடவுள் மனசு இறங்கி, அப்பனா நீ ஒண்ணு செய்யி, உன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கம்பத்தை பெருசா வச்சு அதுல எண்ணெயை ஊத்தி அதுல ஏறி ஏறி இறங்க சொல்லு, இதுவும் சளைக்காம ஏறி ஏறி இறங்க சொல்லு, அதே மாதிரி ஏறி ஏறி இறங்கிட்டோம், எப்போ உனக்கு வேலையோ அப்போ மட்டும் அதை கூப்பிட்டு வேலை செய்ய சொல்லிட்டு மறுபடியும் அதை ஏறி ஏறி இறங்க சொல்லு அப்படின்னா அதே மாதிரி இவன் வந்து சொல்லுவான், அதே மாதிரி ஏறி ஏறி இறங்கும். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வேலை செய்யலன்னா நம்ம மனசுல என்ன வரும், தீய எண்ணங்கள் வரும், கெட்ட நடப்பு வரும். அதனால பயனுள்ள வேலையா செய்யணும், சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஒருத்தன் சோம்பேறியா இருந்ததுனால தானே அந்த பூதம் அவனை முழுங்க போணுச்சு. அதனால நம்ம சோம்பலுக்கு இடம் கொடுக்காம எப்பயுமே சுறுசுறுப்பா இருந்து நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வளமா இருக்கும். இந்த மாதிரி பூதத்துக்கு அடிமையா இருந்து நமக்கு உயிர் போற அளவுக்கு நம்ம கஷ்டப்பட வேணாம். அதனால எல்லாரும் சுறுசுறுப்பா இருந்து நேரத்தை பயனுள்ளதா செஞ்சு நல்லா வாழ்க வளமுடன் இருங்க. இதுதான் அந்த கதையோட மாறு.